நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது?
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
மாட்டுப் பொங்கலை ஒட்டி 108 கிலோ காய்கனிகளை கொண்டு கோ பூஜை, ஏராளமானோர் பங்கேற்பு. எம்ஜிஆர் பிறந்த தினம், சிலைக்கு ஆளுநர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. ஆண்கள் மட்டுமே பொங்கல் வைத்து கொண்டாடிய பொங்கல் விழா, புதுச்சேரி அருகே வினோதம்.
இனி விரிவான செய்திகள்.
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதிய பேருந்து நிலையம் வாயிலில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் புதுச்சேரி அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் திருவள்ளுவர் தினம் கொண்டாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலைய வாயிலில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணகுமார், ரமேஷ், பாஸ்கர், லட்சுமிகாந்தன் ஆகியோர் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, Tamil அறிஞர்கள், சமூக அமைப்பினர் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
அதேபோல் நாம் தமிழர் கட்சி சார்பாக உருளையன்பேட்டை தொகுதி சிவக்குமார், ராஜ்கமல், குமரேசன் ஆகியோர் முன்னெடுக்க மாநில தலைவர் ஞானப்பிரகாசம் தலைமையில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில தொகுதியில் நிர்வாகிகள் கௌரி பாக்யராஜ், ரமேஷ், வேலவன், இளங்கோவன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலை புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணகுமார், பாஸ்கர், லட்சுமிகாந்தன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதேபோல் பல்வேறு எம்ஜிஆர் அணியினர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி கருவடிக்குப்பத்தில் உள்ள கோமாதா ஆலயத்தில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு 108 கிலோ காய்கனி கோ பூஜை, அசுதி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் இடையன்சாவடி பகுதியிலுள்ள கோமாதா ஆலயத்தில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு 108 கிலோ காய்கறிகளை கொண்டு கோ பூஜை நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் உள்ள 50க்கும் மேற்பட்ட மாடுகள், 2 குதிரைகளுக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு கோவிலை சுற்றி ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு கோவிலில் உள்ள கோமாதாவிற்கு பல வகையான 108 கிலோ காய்கனியுடன் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். பூஜை செய்யப்பட்ட காய்கனிகளை கோமாதாவிற்கும் அஸ்வதி குதிரைக்கும் கொடுத்து வழிபட்டனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியில் தைப்பொங்கல் திருவிழா பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. குமரகுரு பள்ளம், வைத்திக்குப்பம், கணேஷ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை நேரில் சந்தித்த மாநில தலைவர் ராமலிங்கம் அனைத்து வீடுகளுக்கும் சென்று பொங்கல் பரிசுகள் வழங்கி பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியை வல்லுநர் பிரிவு அமைப்பாளர் நாகராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன், மேலும் கட்சியின் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியின் போது ராஜ்பவன் தொகுதியில் உள்ள அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் மார்கழி பெருவிழாவை ஒட்டி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஹயக்ரீவ பெருமாளை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ ஹயக்ரீவர் திருக்கோவில். திருக்கோவிலில் மார்கழி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்று வந்த நிலையில் மார்கழி பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை அமைத்து வேத மந்திரங்கள் ஓத மாங்கல்யம் ஹயக்ரீவர் ஆண்டாளுக்கு அணிவிக்கும் வைபவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு மாங்கல்யம் பிரசாதமாக பெற்று பெருமாளை வழிபட்டு சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் நவமால் காப்பேரியில் திராவிட சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர் Tamilnadu சட்டப்பேரவை ஏடுகளின் குழுக்களின் தலைவர் டாக்டர் லட்சுமணன் எம்எல்ஏ தலைமை தாங்கி திராவிட சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக எம்எல்ஏ லட்சுமணனுக்கு மேலதாளம் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாநில ஆதிதிராவிட நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், எக்ஸ் எம்எல்ஏ, கண்டமங்கலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் RS Vasan, Seenu Selvarangam, Kandamangalam திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வமணி, கண்டமங்கலம் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன், சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் TNA Thamin, Prabhakaran, Sampath ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நவமால் காப்பேர் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னத்தம்பி அனைவரையும் வரவேற்று பேசினார். டாக்டர் லட்சுமணன் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மயிலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற கிராமிய கலைகள் நடைபெற்றது.
நம்ம ஆளுல பின்னாடி நிக்கிறோம், உட்காருப்பா, சேர்ல உட்காரு.
முதலியார்பேட்டை தொகுதி பாஜக சார்பில் தாமரை தைப்பொங்கல் விழா முதலியார்பேட்டை தொகுதியில் உள்ள பிராமினால் வீதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையிலும் மாநில தலைவர் ராமலிங்கம் முன்னிலையில் 216 பொங்கல் பானை வைத்து பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பாஸ்கர் புடவை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் வெற்றிவேலன், OBC அணி மாநில தலைவர் கோவேந்தன், தொகுதி தலைவர் புவனேஸ்வரி, மாவட்ட தலைவி அனுராதா, திருச்சந்திரன், கமலக்கண்ணன், லயன் சுரேஷ், மருதலையப்பன், சுரேஷ்குமார் காந்தி மற்றும் பலர் உணர்ந்தனர்.
புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மகாசக்தி பரிகார வாராகி அம்மனுக்கு தைத்திருநாளை முன்னிட்டு கரும்புகளால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு மகாசக்தி பரிகார வாராகி அம்மன் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் எழுந்தருளுள்ள வாராகி அம்மனுக்கு பொங்கல் திருநாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. கரும்பு மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு பாராயணம் பாடி தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வாராகி அம்மனை வழிபட்டு சென்றனர்.
பரிகார வாராகி அன்னையே, எங்களை ஆள்பவளே, எங்களை காப்பவளே, எங்கள் குல தெய்வமாய் அமர்ந்தவளே, மகாசக்தி பரிகார வாராகி அன்னையே, பொன்னும் பொருளுமாய் அள்ளி கொடுப்பவளே.
நெட்டப்பாக்கத்தில் பாஜக சார்பில் பெண்கள் பங்கேற்ற சமத்துவ பொங்கல் விழா. நெட்டப்பாக்கம் தொகுதி நத்தமேடு கிராமம் கிருஷ்ணர் கோவில் வளாகத்தில் பாஜக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தொகுதி தலைவர் சக்திவேல் தலைமை தாங்கி சிறப்பு செய்தார். விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை சிவக்கொழுந்து வரவேற்பு அளித்தார். சிறப்பு விருந்தினர்களாக பாஜக மாநில துணைத் தலைவர் ஜெயக்குமார், மாநில விவசாய அணித் தலைவர் பாரதி மோகன், மாநில மகளிரணி தலைவி தாமரை செல்வி, மாவட்ட மகளிரணி தலைவி மகேஸ்வரி ஆகியோர் சமத்தல் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பொதுச் செயலாளர்கள் துரைராஜ் மற்றும் தனராசு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பொங்கல் வைத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பொங்கல் விழாவில் பங்கேற்று அனைத்து பெண்களுக்கும் புடவை வழங்கப்பட்டது. மகளிர் அணி தொகுதி தலைவி அமுதா மற்றும் ஜெயினா நன்றி கூறினார்கள். புதுச்சேரி பயன்படுத்திய கார் விற்பனையாளர்கள் மற்றும் ஆலோசகர்கள் சங்கத்தின் சார்பில் பொங்கல் பரிசு. புதுச்சேரி பயன்படுத்திய கார் விற்பனையாளர்கள் மற்றும் ஆலோசகர்கள் சங்கத்தின் சார்பில் பொங்கல் பரிசு பொருள்கள் மற்றும் நாள்காட்டி காலண்டர் சங்கத்தின் சார்பில் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. புதுச்சேரி பயன்படுத்திய கார் விற்பனையாளர்கள் மற்றும் ஆலோசகர்கள் நலசங்கம் சார்பில் இன்று வில்லியனூர் சுபமங்கலம் மினிஹாலில் நடைபெற்ற பொங்கல் சிறப்பு பரிசுகள், நாள்காட்டி காலண்டர் மற்றும் நலத்திட்ட வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் வேல்முருகன் தலைமை தாங்கி உறுப்பினர்களுக்கு பொங்கல் பரிசு மற்றும் நாள்காட்டி காலண்டர் வழங்கினார். சங்கத்தின் பொதுச் செயலாளர் திருநாவுக்கரசு சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை வரவேற்று உறுப்பினர்களுக்கான அனைத்து விதமான நலத்திட்டங்கள் வழங்கும் பொருள்களின் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்தார். மற்றும் சங்கத்தின் பொருளாளர் முருகன் என்கின்ற முரளி நிகழ்ச்சியில் அனைத்து விதமான ஏற்பாடுகளை கவனித்தார். இதில் சங்கத்தின் மொத்த உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சங்கத்தின் சார்பில் வழங்கப்பட்ட பொங்கல் பரிசு, நாள்காட்டி காலண்டர் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெற்று மகிழ்ச்சியுடன் சென்றனர்.
மேலும் இந்த விழாவில் அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் துணை செயலாளர் பார்த்திபன், துணை பொருளாளர் சரவணன் மற்றும் சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் சங்க தலைவர் வேல்முருகன் பேசுகையில், நமது சங்கத்தின் நோக்கம் நமது சங்க உறுப்பினர்களுக்கான அங்கீகாரத்தையும் பாதுகாப்பையும் பெற்றுத் தருவதுடன் தீபாவளி மற்றும் பொங்கல் போன்ற விழா காலங்களில் நமது உறுப்பினர்களின் இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்க சங்கத்தின் சார்பில் நலத்திட்டங்கள் ஆண்டுதோறும் வழங்கப்படும் என்றும், மேலும் நமது சங்க உறுப்பினர்களுக்கு ஏற்படும் இன்னல்களில் இருந்து சங்கம் முன்னிருந்து அவர்களை பாதுகாக்கும் என்றும் தெரிவித்தார். மற்றும் சங்க பொதுச் செயலாளர் திருநாவுக்கரசு, சங்க பொருளாளர் முருகன் என்கின்ற முரளி அனைத்து நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சங்க உறுப்பினர்கள் பொங்கல் பரிசினை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் சென்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சலவையாளர் நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சலவையாளர் நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் பொங்கல் விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து புதுப்பானை, புதுமஞ்சள், புது கோலமிட்டு பொங்கல் விழா இன்று பாரம்பரிய உடையணிந்து சலவையாளர் நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் கொண்டாடப்பட்டது. அவைத்தலைவர் பெருமாள், கௌரவ தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து தொடர்ந்து பூஜை செய்யப்பட்டு பொங்கலோ பொங்கல் என கொண்டாடி அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டு பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சலவையாளர் நகர் குடியிருப்போர் சங்கத் தலைவர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கத்தில் congress பிரமுகர் அன்பரசன் தொகுதி முழுவதும் கரும்பு வழங்கி சமத்துவ பொங்கல் விழா வாழ்த்து கூறியுள்ளார். நெட்டப்பாக்கம் தொகுதி மணமேடு கிராமத்தைச் சேர்ந்த congress பிரமுகர் அன்பரசன் தொகுதி முழுவதும் உள்ள அனைத்து இல்லங்களுக்கும் நேரில் சென்று கரும்பு வழங்கி பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்தார். இந்நிகழ்வில் congress கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், இளைஞர்கள் ஆகியோர் உணர்ந்தனர். முன்னதாக மடுகரை மூகாம்பிகை நகர் சாலையை மேம்படுத்தும் வகையில் மண்ணடித்து கொடுத்துள்ளார். தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி சிறப்பு செய்துள்ளார். மடுகரை பட்டாம்பாக்கம் செல்லும் சாலை மிகவும் சேதமடைந்ததை நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். குண்டும் குழியுமாக உள்ள இடத்தை தற்காலிகமாக சரி செய்து தருவதாக கூறியுள்ளார். முருங்கம்பாக்கம் புனித சவேரியார் ஆலயத்தில் பொங்கல் திருநாள் விளையாட்டுப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினார். தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் பொங்கல் திருநாள் விளையாட்டுப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா இன்று காலை நடைபெற்றது.
முன்னதாக இப்பேராலய வளாகத்தில் மகளிர்களுக்கான கோலப்போட்டி, இளைஞர்களுக்கான உரியடித்தல், குழந்தைகளுக்கான ஓட்டப்பந்தயம், பந்து அடித்தல், உள்ளே வெளியே பலூன் வெடித்தல், நொண்டி விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு இதில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்பியன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கு தந்தை அருள் பிரகாசம், டான் பாஸ்கோ இறைமக்கள் மற்றும் முருங்கம்பாக்கம் பேட் இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சமூக சேவகரும் ரமா அறக்கட்டளை நிறுவன தலைவருமான விக்கி மற்றும் நடிகர் vijay யின் நெருங்கிய நண்பரும் இயக்குநருமான ஸ்ரீநாத் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை கோர்மேட்டில் உள்ள அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் சமூக சேவகரும் ரமா அறக்கட்டளை நிறுவன தலைவருமான விக்கி மற்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் vijay யின் நெருங்கிய நண்பரும் இயக்குநரும் பிரபல நடிகருமான ஸ்ரீநாத் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். தொடர்ந்து அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பிரசாதத்தை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பொன்னாடை போத்தியும் பூங்கொத்து கொடுத்தும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்பொழுது தவளக்குப்பம் தினேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் உணர்ந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் ஸ்ரீநாத், முதலமைச்சரிடம் நடைபெற்ற சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றும் இந்த சந்திப்பின் பொழுது அரசியல் எதுவும் பேசவில்லை என்றும் தெரிவித்தார். முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து ஆசி பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதாகவும் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை என்றார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி முதலியார்பேட்டை பச்சைவாழியம்மன் அறக்கட்டளை சார்பாக முதலமைச்சர் ரங்கசாமியிடம் தலைவர் கருணா தலைமையில் வாழ்த்து பெற்றனர். தைத்திருநாளை முன்னிட்டு முதலியார்பேட்டை பச்சைவாழியம்மன் அறக்கட்டளை சார்பாக நிறுவனர் கருணா என்கின்ற மனோகர் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து சபாநாயகர் செல்வம் மற்றும் அரசு கொறடா AKD Arumugam ஆகியோரை சந்தித்து பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் விக்ரமாதித்தன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
மாட்டுப் பொங்கலை ஒட்டி 108 கிலோ காய்கனிகளை கொண்டு கோ பூஜை, ஏராளமானோர் பங்கேற்பு. எம்ஜிஆர் பிறந்த தினம் சிலைக்கு ஆளுநர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. ஆண்கள் மட்டுமே பொங்கல் வைத்து கொண்டாடிய பொங்கல் விழா புதுச்சேரி அருகே வினோதம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.